ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு கையில காசு பழக்கம் நிறைய வருங்க.
ஆ சரி.
ஆனா சிரமத்தை கொடுக்கும். கடன்லாம் ஒழியும்.
ம் சரி.
எவ்வளவு லாபம் வந்தாலும் பத்தாது. ரெண்டு கூட்டாளி உதவி பண்ணுவாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
சரி.
கொஞ்சம் வாகனத்தில் கவனம் தேவை.
வாகனத்தில் கவனம் தேவை.
கவனம் அவசியம் தேவை. ஒரு சிலருக்கு பார்க்கணும்னா வீடு இடம் மாற்றத்தை கூட உண்டு பண்ணுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
சரி.
உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. ஆனா லாஸ் ஆயிடாது. பணம் வந்து கஷ்டப்படுவாங்க. பணம் வராம சில பேர் கஷ்டப்படுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புதன் ஆதிக்கம்.
ம் ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி திரு மனோகரன் ஐயாவை சந்திக்கிறோம்.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்ட்டு நம்ம நேயர்களுக்கு ரொம்ப விளக்கமா தெளிவா சொல்லுங்கய்யா.
ஆமாங்க. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு கையில காசு பழக்கம் நிறைய வருங்க.
ஆ சரி.
ஆனா சிரமத்தை கொடுக்கும். கடன்லாம் ஒழியும்.
ம் சரி.
எவ்வளவு லாபம் வந்தாலும் பத்தாது. ஆனா மனைவி மூலியமா வரத்துக்கு வர வாய்ப்பு உண்டு. மனைவி வேலைக்கு போவாங்க, ஏதோ ஒரு வருமானத்துக்கு வழி உண்டுங்க.
ம்
ரெண்டு கூட்டாளி உதவி பண்ணுவாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
சரி.
ரெண்டு கூட்டாளிங்க வந்து உயிர் தோழனா இருப்பாங்க. கொஞ்சம் வாகனத்தில் கவனம் தேவை.
வாகனத்தில் கவனம் தேவை.
கவனம் அவசியம் தேவை. ஒரு சிலருக்கு பார்க்கணும்னா வீடு இடம் மாற்றத்தை கூட உண்டு பண்ணுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதுனராசிக்காரர்களுக்கு.
சரி. ம்
மிதுனராசிக்காரர்களுக்கு புத்த தோஷம் ஒழியும். குழந்தை நாங்கள் வந்து குழந்தை பிறக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னா வெளிநாட்டு பயணம் அமையும்.
சரி.
தொழில் இடமாற்றங்கள் அடிக்கடி கொடுக்கும். வெளிநாடு போனால் கூட தொழில் இடமாற்றம் அடிக்கடி கொடுக்கும். இங்கே வேலை பார்த்தா கூட தொழில் மாற்றம் கொடுக்கும்.
சரி.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதுனராசிக்காரர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது இருக்காது.
இருக்காதுங்களா? சரி.
ஆனால் லாஸ் ஆகிடாது.
ம்
உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்காது. மருத்துவ செலவு கட்டுப்படும்.
சரி.
ஆனால் கொஞ்சம் சிரமம் தான் இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்படி பணம் கையில் காசு பழக்கம். பணம் வந்து கஷ்டப்படுவாங்க. பணம் வராமல் சில பேர் கஷ்டப்படுவாங்க.
ம்
பணத்துக்கு வரும், வந்து கஷ்டமா இருக்கும்.
ஏன் அப்படி?
அந்த மாதிரி பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புதன் ஆதிக்கம்.
ம் ம்
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்க்கணும் கூட்டினாக்கா ஒன்பது வரும்.
ஆமாம்
ஆஹ் மிதுனங்கிறது புதன் ஆதிக்கம் தான்.
ஆமாம்
அதே நேரத்தில் பார்க்கணும்னாக்கா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுன்னு பார்க்கணும் அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, விருஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் புதன் ஆதிக்கம்.
ஆமாம். ம்
அந்த புதன் பார்க்கவனாக்கா ரொம்ப சோதனை கொடுப்பார்.
ம் இந்த ஆண்டு கொஞ்சம் சோதனைகள் தான்.
ஆமா, கொஞ்சம் சோதனை தான் கொடுப்பாரு.
ம்
சோதிச்சாலும் பார்க்க தள்ளுமுறை வாய்ப்பு உண்டு. நம்ம வண்டி கொடை அடிச்சாரு வச்சுங்களா.
ம் ம்
சில பேருக்கு இரு மனைவி வர வாய்ப்பு உண்டு.
சரி.
ஆமா, ஒரு சிலருக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு முடிகிற வரைக்கும்.
ம்
ஆனா எத்தனை குடும்பத்தில் குழப்பம் வந்தாலும் சிறந்த கூட்டாளி உயிர் தோழன் ரெண்டு பேர் வருவான்.
சரி.
அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டுங்க. தொழில் பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா வந்து மூணு தொழிலுக்கு அதிகாரம் உண்டு.
சரி.
மூணு தொழில் செய்வாங்க ஒரு சிலர். மூணு தொழில் செஞ்சாலும் உழைப்பு தகுந்த ஊதியம் இருக்காது.
காசு வந்து கஷ்டப்படுவாங்க.
ம்
அந்த மாதிரி காமிக்குது. வாகனத்தில் அவசியம் கவனம் தேவை. மிதுனராசிக்காரங்க அத்தனை பேருங்க கவனமா இருக்கணும்.
இந்த ஆண்டு ஃபுல்லாக கவனமாக தான் இருக்கணும்.
வாகனத்துல காரு, பஸ்ஸு, ரோட்ல போனா ஓரமா போகணும், வாக்கிங் போனா ஓரமா போகணும். உயிருக்கு ஒன்றும் சேதம் இல்லை.
இருந்தாலும் விபத் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
தழும்பு காயங்கள் ஏதாச்சும் ஏற்படும். ஆமா ஆமா, ஏதோ ஒரு சின்ன தழும்பு காயங்கள் ஏற்படும்.
ம்
அதனால வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் துர்க்கை அம்மனை கும்பிடணும். மிதுனராசிக்காரங்க இந்த ஆண்டு ஃபுல்லா ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனை கும்பிடுறது நல்லது.
ம் துர்க்கை அம்மன் ராகு கால நேரத்தில்.
ஆமா, அது முதல் கடமை.
ம்
ஞாயிற்றுக்கிழமை இருக்கு இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ராகு காலம் வரும்.
ஆமாம்.
அப்ப துர்க்கை அம்மனை வழிபட்டா நான் சொன்னதெல்லாம் தவிர்க்கலாம்.
சரி, எத்தனை நாளைய வழிபாடு செய்யணும்?
ஆஹ் சிரமம் ஒரு வருஷம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஏழு டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் ஃபுல்லாவே முதல் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சற்று சோதிப்பார், சோதனை கொடுப்பார்.
இந்த வர இந்த இந்த வருடம் ஃபுல்லாகவே. ம் ம்
ஒன்றும் உசாருக்கு வேலை கிடையாது. கையில காசு வத்தாது.
ம்
கையில காசு வராம கஷ்டப்படுவாங்க, கையில காசு வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். டைட்டா இருக்கும், சிரமமா இருக்கும்.
ஓ
மனைவி வகையில கொஞ்சம் குழப்பம் வரும்.
ம் ம்
மனைவிக்கு வருமானத்தை கொடுப்பார் ஆச்சுங்களா. நெருக்கடியை தளர பார்க்கற துர்க்கை அம்மனை வழிபட்டாதான் நம்ம வந்து தப்பிக்கலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதராசிக்காரங்க அத்தனை பேர் இருக்குங்க.
ம்
தொழில் பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா வந்து தம்பி இளைய சக்கரசான இருக்காங்கல்ல, அவர் டாப் இருப்பார்.
ஆமாம்.
முதராசிக்காரர் தம்பிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவர் வந்து ஒழுக்கம், தர்ம சிந்தனை, தெய்வ பக்தி, சுபிட்ச வாழ்வு எல்லாம் கொடுக்கும்.
ஆமாம்.
மிதுனராசிக்காரங்க தம்பிக்காரனை பொறுத்த வரைக்கும் பார்க்க தம்பிக்காரங்க நல்லா இருப்பாரு.
ம்
அந்த தம்பி கூட சமயத்தை ஹெல்ப் பண்ண மாட்டார், அந்த மாதிரி கொடுக்கும்.
ஓ.
அதனால வந்து சந்திரன் சந்திரன் பார்க்கணும்னா திங்கக்கிழமை இருக்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ராகு காலத்துல துர்க்கை வழிபடலாம்.
ம்
சந்திரன் பார்க்கணும் திருப்பதி சாமி கும்பிடலாம்.
ம்
அது மிதுனராசிக்காரங்க திருப்பதி சாமி கும்பிடலாம். வந்து சிரமமும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு இந்த ராசியில உள்ளவங்க ம் வாகனத்துறையில.
இந்த ராசிக்கார வேலை கிடைக்குமா? வாகனத்துறையில் வேலை கிடைக்கும். வாகனத்துறை, மிஷின் துறை, ஃபேக்ட்ரி, ஒர்க் ஷாப்பு, இந்த துறையில் வேலை கிடைக்கும்.
ம்
வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சாலும் பார்க்கணும், முதலாளி சம்பந்தம் முதலாளி அவன் நமக்கு பகையா இருப்பான், பகையா இருப்பான், பகையா இருப்பான்.
ஆமாம். ஓ, வேலை கிடைச்சாலுமே முதலாளி.
இந்த வருஷம் முதல் ராசிக்காரங்க அடிமையில பார்க்குறாங்க இல்லையா, மேனேஜரு, முதலாளி, எம்டி இவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப நைந்து போகணும், வேற வழி இல்லை, நைந்து போகணும்.
ம் ம் ஆமாம். நைந்து தான் போகணும். ம்
அந்த மிதுராசிக்காரங்களுக்கு பூர்வீகத்தில் பூர்வீகம், பூர்வீகத்தில் பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் ஏற்படும், நிறைய ஏற்படும்.
ம்
குழப்பங்கள் ஏற்பட்டு இந்த ஆண்டு ஃபுல்லாக ஏற்படும். ஏற்பட்டு கைக்கு கிடைக்காதவனும் ச சந்தேகம் வரும்.
ம்
சில பேர் போனால் வாடகை வீடு அடிக்கடி மாத்திர மாதிரி இருக்கும். மிதுராசிக்காரங்க வாடகை வீடு பூர்வீக சொத்து அப்படின்னு பார்க்கறக்கா அந்த மிதுராசிக்காரங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும், வாடகை கொடுக்கும்.
ம் ம்
மனைவி பொருளை விட்டுற வேண்டியதுதான்.
ம்
காசு பணத்தை சம்பாரிச்சு மனைவி மக்கள்கிட்ட விட்டுட்டு இந்த ஒரு ஆண்டு இவங்க போய் சம இருக்க வேண்டியதுதான், பொம்மை மாதிரி.
ம் என் புது முயற்சிகளை ஈடுபடலாமாய்யா?
அதனால மிதுராசிக்காரங்க புது முயற்சியில் பார்க்கணும்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டுமே.
ம் ஒரு வருஷம் வெயிட் பண்ண சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏதோ காசு வரும், வந்து கஷ்டமா இருக்கும், மனைவி வகையில் குழப்பம் வரும்.
ம் ம்
ஆனால் கூட்டாளி ரெண்டு பேரும் வந்து உதவி பண்ணுவான். கூட்டு வியாபாரம் கூட செய்யலாம்.
கூட்டு வியாபாரம் செய்யலாம்.
கூட்டு வியாபாரம் கூட்டு வியாபாரங்கிறது கொள்ளாது.
ம்
அந்த கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளி வந்து ரெண்டு பேர் வந்து நல்ல ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம் ம் உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்கு.
அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டுங்க உண்டுங்க. நோய் பிணியால் கொஞ்சம் குறையும்.
ம் ம்
ஆனால் அடிபடும் பார்த்துங்க.
நெருக்கடி கொடுக்கும்.
ம்
சில சங்கடமான சூழ்நிலை மாட்டிக்கொள்வாங்க.
ம் ம்
ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மற்றபடி பார்க்க நம்ம உண்டு வேலை உண்டு அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் டிசம்பர் வரைக்கும் அவங்க காலத்தை கடக்கணும்.
அப்புறம் அந்த கடன் பிரச்சனையில் அவதிப்படுறவங்க இந்த வருஷம் ரிலீஃப் இருக்குமா?
கொஞ்சம் தேவலாம். கொஞ்சம் கடன் பிரச்சனை போகிறாங்க, கடன் கொஞ்சம் ஒடியும், சீட்டு கொஞ்சம் ஒடியும்.
ஆ ம் ஒழியும். ம்
ஒடிஞ்சாலும் கொண்டாலும் பார்க்கணும்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு சோதனையான காலகட்டம் தான் ஓடும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் வரைக்கும்.
இதுக்கு ஒரே பரிகாரம் வந்து துர்க்கை அம்மன்.
ஒரே பரிகாரம் துர்க்கை தான். ராகு காலத்தில் கும்பிடணும்.
ம்
ராகு காலத்தில் பட்டிச துர்க்கை கும்பிடலாம்.
ஆமாம்
இந்த சிவன் கோயில் பார்க்கணும்னாக்கா தெற்கு பக்கம் துர்க்கை இருக்கும். சிவனுக்கு வடக்கு பக்கம் இருக்கும் துர்க்கை, தெற்கு பக்கம் குரு இருப்பார்.
ஆ ஆமாம்.
சிவன் கோயிலில் போய் துர்க்கை கும்பிடலாம். அது ராகு காலத்தில் கும்பிடணும், அதான் மெயின்.
ம் அதான் மெயினானது. ம் அப்புறம் வந்து வெளிநாட்டு வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
ஆமாம், ரெண்டு பையன் வரும். ரெண்டு பையன் வந்தாலும் முதலாளியை ரொம்ப காக்கா பிடிச்சாகணும்.
ரெண்டு பயணம். ம் ம்
சம்பளத்தை கொடுக்க மாட்டான் அவன், ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். எங்கே போனாலும் சோதனைகள் வரும்.
ம்
அதனால வந்து ரொம்ப காக்கா பிடிச்சாகணும் எல்லாரையும். முதல் ராசிக்காரங்க கல்வி உண்டு, நுணுக்கமான அறிவு, தந்திரம், சாமர்த்தியம் எல்லா கலையும் ஆர்வம் உள்ளவங்க.
ம் சரி.
வளைஞ்சு நெஞ்சு போவாங்க. அது நம்ம கிருஷ்ண பரமாத்மா வளைஞ்சு நெளிஞ்சு போவாங்க.
ம் ம்
ஆனால் சோதனைகள் ஒழிக்க விதியை மதியால விடணும்.
வரணும்.
நான் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதுனராசிக்காரங்களுக்கு சோதனை காலகட்டம் தான் இது.
ம்
இங்க வந்து விதி என் குருநாதர் கணக்கு இப்படி இந்த விதியை மதியால உள்ள அவங்க அறிவை ரொம்ப பயன்படுத்தணும்.
ம்
ஒன்று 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 யோசனை பண்ணி செயல் பண்ணணும்.
அவங்க அறிவார். ஆ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ம் ரெண்டாவது தாய் தந்தையருக்கு எப்படிங்கய்யா இருக்கு?
ஆ தாயார் தந்தை எல்லாம் பார்க்கணும் கண்டங்கள் தான்.
கண்டங்கள் இருக்கு.
மிதுனராசிக்காரங்களுக்கு வயசானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கண்டம் தான்.
ம் ஆமாம். ம்
இந்த தாய் தந்தைகள் வயசு ரொம்ப வயசானவங்களுக்கெல்லாம் அரை வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் பார்க்கணும், தாய் தந்தைக்கெல்லாம் பார்க்கணும் ரொம்ப வாய்ப்பு இல்லை.
ம் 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 ரெண்டாவது குழந்தைகளுக்கு எப்படியா இருக்கு?
நம்மளே சரியா இருக்கணும் மிதுனராசிக்காரங்க. ஆமாம். ஆ புத்திரசான பிள்ளை பிள்ளை பிறக்கும், ஆண் பெண் குழந்தை பிறக்கும்.
ம்
இது வரைக்கும் கல்யாணம் ஆன ஆனவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஃபுல்லாக கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் பெண் குழந்தை பிறக்கும்.
ம் சரி.
ஏன்னா துர்க்கை வேண்டிக்கிட்டா ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு.
ம் திருமண தாமதம், இப்போ ரொம்ப வருஷமாக திருமணம் பண்ணாமல் இருக்காங்க.
ஆ இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு இதை கல்யாணம் பண்ணுறாதா அதை கல்யாணம் பண்ணுற மாதிரி வந்துடும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், ரெண்டு வரும். அடிச்ச அடித்தா மொட்டை வச்சா கூடிய மாதிரி ரெண்டு இடம் வரும்.
ஆ ம் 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 அது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இதை பண்ணுறது பண்ண திருமணம் திருமணம் கை கூடும், கை கூடும்.
கைகூடும்.
திருமணம் ஆனாலும் நம்ம நேக்கா தந்திரமா இருக்கணும்.
ம்
ஏன்னா மாமனாரும் மச்சின இந்த வகையில் மிதுராசிக்காரங்களுக்கு உப ஏழாம் மாதிரி பாதகாதிபதி மனை வருத்தம், கொஞ்சம் நேக்கு பார்க்க தந்திரமா இருந்துக்கணும் வச்சுங்களா.
ம் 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 சகோதர ஸ்தானம் எப்படியா இருக்கு?
ஆமாம்.
சகோதரர்கள் உதவி செய்வாங்களா?
சகோதர சாரம் சகோதர சாரம் பார்க்கணும், நல்லா ஹெல்ப் அவர் நல்லா டாப் இருப்பார்.
ம்
இருக்கான் இருக்காங்க, அவ்வளோ ஒன்று கட்சி தான்.
உதவி செய்வாங்களா ஏதாவது?
அவங்க உதவி செய்ய வாய்ப்பு இல்லை.
ம்
அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருப்பான்னு இருக்க வேண்டியதுதான்.
ம் நம்மளும் போய் கேட்க வேண்டியதில்லை எதுவும்.
நமக்கு உதவிக்கு கேட்க வேண்டியதில்லை. நம்ம படுற பாட அவங்க தெரியும்.
ஆ தெரியும்.
சகோதர சாரம்னு சொல்லுவாங்க, நான் நல்லா தான் இருக்கேன், நம்ம மேல அண்ணன் கோச்சுக்கிறான், அக்கா கோச்சுக்கும், தங்கச்சி கோச்சுக்குதுன்னு நம்ம மேல பழி வரும்.
ம் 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 சரி சரி சரி.
அந்த பழி வந்து அதை பற்றி பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட நடப்பு நமக்கு இந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு மதியால காலத்தை ஓட்டத்தை வண்டிதான்.
சரிங்க. இப்போ ம்
நமக்கு அம நண்பர்களுக்கு கூட ஈவரக்கம் இருக்கும், நம்ம சகோதர சாதத்துக்கு ஈவரக்கம் இருக்காது.
ம் ஓ, இந்த ஆண்டு அப்படி இருக்கு.
நம்ம வந்து சகோதர சாதம் கோச்சிக்கிட்ட மாதிரி நம்ம பேர் குறை சொல்லுவாங்க, சரி போன்னு போயிட்டு இருக்க வேண்டியதான்.
ம் ம்
ம் வேண்டாம், ரொம்ப சிரமத்தை கொடுக்கும், சோதனை கொடுக்கும்.
ம் விதியை மதியால் வென்றாகணும். வேற ம்
வாக்கிங் போனா கூட பார்த்து போகணும்.
ம்
ஆமா, வந்து தன்னால மோதுவான்.
சரி, மிக கவனமாக
ஆமா, வண்டி வாகனத்தில் கவனம் தேவை, கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும்.
மிக கவனமாக இருக்கணும்னு சொல்ல. ம் சரிங்க ஐயா.
ஆமா ஆமா.
இப்போ பொருளாதார வரவு எல்லாமே சொல்லிட்டீங்க.
ஆனா கையில காசு வரும், கையில காசு வரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
வரும்.
துர்க்க வழிபாடு சால சிறந்தது.
இந்த ஓராண்டு காலம் வந்து
ஆமா, ஓராண்டு காலம் வரைக்கும் சிவன் கோயில் போனா சிவனை கும்பிட்டு மற்ற சாமி கும்பிட்டு சிவனுக்கு வடக்கு பக்கம் துர்க்கை இருப்பாருங்க, அது ஒரு மணி நேரம் நின்று கும்பிடணும் சொல்றேன் உதாரணத்துக்கு.
அவங்க ம் ஆமாம். ம்
ஏன்னா துர்க்கை வழிபாடு இவர் இவருக்கு ஒரு விதியை மதிய லெவலில் அதான் வழி,
ராகு காலத்தில் கண்டிப்பாக அவசியம் வழிபடு.
அவசியம் கும்பிட்டானோ.
ம் அப்போ தான் ரிலீஃப் கிடைக்கும்.
ஆமா, எழுந்திருக்கும் போது துர்க்கையம்மான்னு சொல்லி எழுந்திருக்கணும், படுக்கும் போது துர்க்கையம்மா சொல்லி படுக்கணும், எந்த பாதிப்பும் வராது.
சரி சரி. இந்த
அதாவது மழை பெஞ்சா குடை பிடிச்சது மாதிரி நம்ம நனையாம இருக்கலாம்,
கண்டிப்பாக அதாவது ஓங்கி அடிக்கிறத கொஞ்சம் தாங்கி அடி.
தாங்கி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் இது வந்து பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு தான் போகணுமா இல்லை பக்கத்து தான்?
ஆமா, பட்டி இல்ல இல்ல சிவங்கோயில் துர்க்கையில போகலாம்.
சரி.
எந்த சிவங்கோயில் போனாலுங்க சிவன் கிழக்கு பார்த்து இருப்பாரு, ரைட் சைடில் குரு இருப்பாரு, லெஃப்ட் சைடில் துர்க்கை இருக்கும் வடக்கு பார்த்து.
ம் ம் ஆமாம், எல்லா கோயில்லையுமே இருக்கும்.
ஆமா, கும்பிடலாம், ஒன்றும் பயம் இல்லை.
ம்
சிவன் துர்க்கை கும்பிடலாம், கிருஷ்ண துர்க்கை கும்பிடலாம்.
ம் விஷ்ணு துர்க்கை கும்பிடலாங்களா?
ஆ எல்லா துர்க்கை துர்க்கை பார்க்கணும்னா எந்த துர்க்கை வேணாலும் கும்பிடலாம்.
சரி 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 சரிங்க.
ஆமா, ஒன்றும் பயம் இல்லை. ராகுகாலத்தில் கும்பிட்றது ரொம்ப சால சிறந்தது, இந்த கெட்ட காரியங்கள் நடக்காது.
ம் சரி.
ஆமா.
இது வரைக்கும் எங்கள் நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதுன ராசிக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொல்லிட்டீங்க.
ம் ஆ ஆ எச்சரிக்கை தேவை.
ரொம்ப விளக்கமாகவும் அற்புதமாகவும் ரொம்ப புரியுற மாதிரி எளிமையாக சொன்னீங்க ஐயா.
ஆமாம் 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 சார்.
நேயர்கள் எதாவது சந்தேகம் இருந்தால் ஐயாவோட தொடர்பு என்ன நாங்கள் கீழே கொடுப்போம். நீங்கள் நேரடியாக ஐயாவை கால் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து பேட்டி கொடுத்ததுக்கு நன்றிங்க ஐயா.
ஆ ஆமாம், சரிங்க.
மீண்டும் அடுத்து ஒரு நல்ல ராசியில் சந்திப்போம் ஐயா.
ஆ சரிங்க.
நன்றி ஐயா.
ஆ சரிங்க, வணக்கம் வணக்கம்.